அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayalum Saathiyame. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இலங்கை ஸ்பெஷல் ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி மட்டன் தக்கடி தான் பார்க்க போகிறோம். இது ஒருத்த ஒருத்தவங்க அவங்கவுங்க ஸ்டைலில் செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செஞ்சுருக்கேன். இதை நான் எப்படி செஞ்சேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. தக்கடி செய்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் இல்லை பீஃப் நீங்கள் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். முள்ளோட கறி எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இதை மொதல் தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு சின்ன துண்டு பட்டை மூணு, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், சோத்தி இலை, பாண்டான் லீவ்ஸ், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடு வந்துடுச்சு, எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பிஸ்மில்லா. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. எடுத்து வச்ச சோத்தி இலை, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் மூணு எடுத்திருக்கேன். இதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து மேலே மட்டும் கீறிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதையும் வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வந்து கொஞ்சம் மேஷ் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. ஒன்றரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நான் அரை கிலோ கறி சேர்த்துருக்கேன், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதே நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லா மசாலாவையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க.
போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ இதில் கறியை சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி இந்த கறியை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நான் மட்டனை வந்து வேக வச்சுக்கிறேன். நான் மூணு விசில் வைக்கிறேன். எனக்கு மட்டனாக இருக்கிறதுனால மூணு விசில் போதும். நீங்கள் பீஃபாக இருந்தால் இன்னும் ஒரு மூணு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. மூடியை போட்டு வேக வச்சிடலாம். எனக்கு மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து அடிகனமான ஒரு சட்டிக்கு நான் இதை மாற்றிக்கிறேன். நான் அடிகனமான ஒரு பேங்க்கு நான் ஒரு நான்ஸ்டிக் பேங்க்கு மாற்றிக்கிட்டேன். மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து காவாசி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். முக்கால்வாசி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது முதல் பால், இது இரண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டாவது பாலை வந்து அந்த கிரேவியில் நம்ம சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா. இதை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அரிசி மாவு நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். கால் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேவையான உப்பு எடுத்துக்கலாம். அரிசி மாவை நான் ஒரு பெரிய பவுலில் கொட்டியிருக்கேன் மாவு பிசைகிறதுக்கு. மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு இடையில கிரேவி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதி வருது. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம வந்து இந்த கிரேவியை எடுத்து தான் நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். அடுப்பை வந்து மெதுவாக வச்சுக்கோங்க. மாவு வந்து உப்பு போட்டு கலந்தாச்சு. இந்த தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லாவே கொதிச்சிருச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த கிரேவிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். கிரேவியை மட்டும் தனியாக எடுத்து வேறு ஒரு ஏனத்தில் ஊற்றிக்கோங்க மாவு பிசைகிறதுக்கு. மாவு வந்து நல்லா கிரேவி கொதிக்கும் போதே மாவு பிசைஞ்சிடணும். அப்போ தான் கொலக்கட்டையோட பதம் கரெக்டாக இருக்கும். ஆற விட்டுறக்கூடாது. அதனால தான் நல்லா கொதித்த பிறகு நான் எடுக்கிறேன்.
இது வந்து ஆட்டு தலையில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் முள்ளோடு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கிரேவி எடுத்துக்கிட்டேன். மாவையும் நல்லா கலந்து வச்சுருக்கேன். இதை இப்போ மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்படி மாவு பிசையும் போது அந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால், கறி எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால அந்த கொழுக்கட்டை சாப்பிடும் போது சப்புண்டு இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் வந்து நம்ம இதே மாதிரி இந்த கிரேவியை எடுத்து மாவு பிசைகிறோம். கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. கையால் மறுபடியும் நம்ம வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறோம். நல்லா சூடாகவே இருக்குது. சூடாக இருக்கிறதுனால தான் இப்படி கொல கொலன்னு இருக்குது. கொஞ்சம் ஆறுனா கொஞ்சம் திக்காக போயிடும். நம்ம வந்து கொழுக்கட்டை போட்டுக்கலாம். இப்போது கொழுக்கட்டை வந்து உருண்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி ஷேப் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் இதே மாதிரி போடுறேன். எனக்கு மாவு வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்குது. அதனால வந்து நான் கையில் வந்து லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கொழுக்கட்டை போடுறேன். இதே மாதிரியே நீங்கள் எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஒரு சின்ன உருண்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாவு கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து தண்ணிப்பால் இருந்தால் தண்ணிப்பால் ஊற்றி கரைச்சிக்கோங்க. நான் தண்ணிப்பால் எல்லாத்தையும் அதில் கிரேவியில் ஊற்றிட்டு அதனால நான் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இந்த மாவை கரைச்சிக்கிறேன். இது வந்து அந்த கிரேவியில் ஊற்றுனா கிரேவி திக்னஸ் ஆகும். அதுக்காக இதை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டோம். இதே கிரேவியில் சேர்த்துக்கலாம். கிரேவியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொழுக்கட்டை போடுற நேரம் இதை ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இன்னும் ஒரு கொதி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை போடுற நேரம் ரொம்ப நேரம் ஆனிச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை ரெடி பண்ண பிறகு அடுப்பை ஆன் பண்ணி மறுபடியும் கொதிக்க விட்டுக்கோங்க. இல்லாட்டி ரொம்ப திக்காயிடும். இது மறுபடியும் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. அடுப்பை இப்போ வந்து மெதுவாக வச்சுக்கோங்க. மெதுவாக வச்சுட்டு இந்த கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலையிறா கலையாமல் இருக்கும், இல்லாட்டி கரைஞ்சிரும். இதை வந்து உடனே கிண்டவும் கூடாது. நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கலாம். நான் எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப கொழுக்கட்டை அதிகமாக இருந்தால் பாதி போட்டு வெந்து பிறகு இன்னொரு பாதி சேர்த்துக்கோங்க.
நான் எல்லா கொலக்கட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இப்படி மேலே உள்ள கொலக்கட்டையை லைட்டாக அசைச்சி விட்டுருங்க, அது வந்து வெந்துடும். ஓரளவு எல்லாமே அந்த கிரேவி உள்ளே போயிடுச்சு. வேகட்டும், பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து எதுவும் ஆப்பை போட்டுலாம் கிண்டாதீங்க, வெந்து வரட்டும். அடுப்பை வந்து மெதுவாகவே வச்சுக்கோங்க. நல்லா திக்காயிடுச்சு. நான் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொலக்கட்டையெல்லாம் கரைஞ்சி வரல, நல்லா முழுசு முழுசாக தான் இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க முதல் பாலை சேர்த்துக்கிறேன். அதோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கணும். இதை லைட்டாக இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இப்படி அப்படியே வேகட்டும். இந்த தேங்காய் பாலில் வேகும் போது இன்னும் நல்ல டேஸ்டியாக கிடைக்கும் நமக்கு தக்கடி. நான் முதல் பால் ஊற்றி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. ரெண்டு மூணு தடவை வந்து இடையில வந்து நான் கிளறி விட்டுட்டு இருந்தேன். எனக்கு நான்ஸ்டிக் தான் பிடிக்காது, பட் இருந்தாலும் நான் கிளறி விட்டுட்டு இருந்தேன். நீங்கள் மற்ற பாத்திரம் வச்சுருந்தா கண்டிப்பாக அடி பிடிச்சிட போது அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். மட்டன் தக்கடி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பரான தக்கடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து நம்ம வந்து தேங்காய் பால்லையே மாவு பிணைஞ்சி தேங்காய் பால்லையே வேக வச்சதுனால ரொம்பவும் டேஸ்டியாக வந்திருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.